டிக்டாக்ல லைவ் போடலாம்னு இல்லை.
ஒரு லவ் இல்லை டாக்டர், இதுல வந்து ஒருத்தர் இந்த
தான் அதுல சில பேருக்கு சில சில வித்தியாசமான புரிதல் இருக்கும். அப்ப தப்பு சரி நான் பதில் சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறேன். சரியான விஷயத்தை மட்டும்தான் கேட்கிறேன் என்றால் பிரியோசனம். அப்போ ஒரு புலம்பெயர் தமிழ் வந்து பார்க்கறதுக்கு இல்லை. ஏனென்றால் என்ன பொறுத்த வரைக்கும் அடா எங்களோட சொந்தக்காரத்துல கூட எங்க சண்டை அண்ணா தவிர மிச்சம் பெரியப்பாண்ட எங்க அம்மாண்ட அப்பாண்ட வழி சொந்தக்கார முழு பேரும் வெளிநாடுதான் இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு காலப்பகுதியிலேயே வெளிநாடு போயிட்டோம். எண்பதுக்கு பிறகுதான் எங்கள் தமிழாக்கள் போனவன். ஆனால் எங்களோட அப்பா வந்து ஜெர்மனியில வந்து எண்பத்தஞ்சு போனவர். அதுக்கு முன்னம் பாத்தீங்கன்னா எங்களோட பெரியப்பா நாகலிங்கம் எதிர்ரசிங்கம் வந்து ஒலிம்பிக்கு போனவர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒலிம்பிக்கு முதல் முதல் போன தமிழகம் எங்களோட பெரியப்பா தான். அதே மாதிரி ஆசிய விளையாட்டு போட்டியில வந்து தங்கம் கோல்டு மெடல் அடிச்சது எங்களோட ஸ்ரீலங்கால இருந்து போனது எங்களோட பெரியப்பா தான். புலம்பெயர் தமிழர்களை கட்டாயமான இப்ப இல்லாம என்ன அரசியல் செய்கிறது அவங்க தான் எங்களை உயிர் நாடி இல்லையோ.
நான் லண்டனில் இருக்கிறேன். எனக்கு உண்மையிலேயே உங்களோட கேள்வி இருக்கிறதாக இருந்தால் நான் உங்களை பின்தொடர முடியாது. ஆகையால் என்னிடம் கேள்விகள் ஒன்றுமில்லை.
ஓகே, சரி,
உங்களுடைய மனித குலத்துக்கு உங்களுடைய அளப்பெரும் சேவைக்கு எனது முதற்கண் நன்றி. அவ்வளவுதான்.
thank you.
நீங்க வேற யாரும் கதைங்க.
கட்டாயம் கேள்வி கேட்கணும். மனசுல ஏதாவது ஒரு டவுட் உண்டாவது இருக்குன்னு தானே கேளுங்க கட்டாயம். ஆல்ரைட், நான் நான் உங்களுக்கு அந்த லெட்டர் டிராஃப்ட் பண்ணி பாருங்க, ரிப்ளை கொடுக்குறீங்களோ?
ஐயோ, அது நான் லெட்டரை இவர் இன்னொரு ஆள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கால தான் அதை இது பண்ணினான்.
ஆமாம்.
நான் நேற்று அந்த மற்ற ஆளுக்கால கதைச்சு நான் அது உங்கள்கிட்ட வேற நீங்களும் அந்த சரியான பிஸியா இருந்ததால தான் நான் பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு ஆள் அங்கே இருக்கிறார்.
இல்லை இல்லை, எந்த ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆ ஓ
இந்த ஃபோன் நம்பர் வந்து nought double seven double two four double nine two four வந்து
இல்ல, அன்னைக்கு நீங்க அன்னைக்கு நீங்க இது பண்ணியிருந்த நீங்கள் நான் கால் பண்ணினான்.
ஆ ரைட்
பிறகு நீங்க அதுக்கு மெசேஜ் போட்டிருந்த நீங்கள் டொன்சிலைட்டிஸ் பார்த்துட்டு நான் அதை விளக்கங்க விளக்கத்தையும் எடுத்துட்டு இன்னொரு ஆள் உங்களுக்கு தெரிஞ்ச நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிறார்.
ரைட்.
அவர்கிட்ட இங்க வச்சு அவரை கொண்டு தான் அதுக்கு ஈகோ இதுக்குள்ளாலேயே கொஞ்சம் விஷயம் எடுத்தேன். அதுல ஏழு தசம் மூணுல ஒரு வித்தியாசமான விஷயம் இருந்தது. அப்ப அதை வச்சு கொண்டு இவற்றை பேர் ஒன்று என்ற விஷயத்தை வச்சு கொண்டு தான் நான் எழுதி கொடுத்துட்டேன். இரண்டாவது ஒரு தவணை இனி அவர் தரமாட்டார் என்று அவர் இன்னும் அந்தரப்பட்டி கொண்டிருக்கார். இல்லைன்னா அடுத்த பிரைமரி இன்குவாரி வந்தாலும் அதுக்கு நம்ம ஒரு பெட்டியை கொடுக்கலாம்.
ஓ, ப்ரிலிமினரி இன்கொயரி வரைக்கும் எனக்கு அந்த லெட்டர் உங்களுக்கு அடிச்சு வரும் கட்டாயம். அதுக்கு வந்து நீங்கள் தமிழ்ல தான் ஆன்சர் போட்டு கொடுக்க வேண்டி வரும். அதை தமிழ், சிங்களம், முஸ்லீம் மூன்று உள்ள ஒரு டீமை தான் அனுப்புவீங்க. இந்த டைம் எனக்கு ஒருக்கா கூப்பிடுங்க. நான் வந்து அது எங்க இருந்தாலும் நான் உங்களுக்கு எழுதி தரேன். நான் அடிக்கடி
நான் அந்த இவரை சந்திச்சு நான் சாவச்சேரியில அவ சந்திச்சு போட்டு தான் நீங்களே கோல் எடுக்கிறீங்க இல்லையோன்ற ஒரு பிரச்சனையா இருந்தது. அப்ப அது நான் பார்த்துட்டு என்ன செய்ய
இந்த நீங்கள் அதாவது வந்து பொது வழிக்கு வந்து கருத்து தெரிவிச்சேன்னு சொன்னா வைத்தியர் சத்தியமூர்த்திக்கு எதிராக நாங்கள் போட வேண்டியிருக்கும். நாங்கள் திருப்பி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுவோம் செக்ரட்டரிக்கு. இப்படி வரங்களை வந்து தானும் லைவுக்கு போயிருக்கார் டான் டிவிக்கு. அதை விட டாக்டர் இளங்கோ, டாக்டர் மணிவண்ணன், இருபத்தஞ்சு டாக்டர்ஸ், பி
வந்து என்னன்னா ஹாஸ்பிட்டல்ல பேரை பாவிச்சே செய்திருக்கிறான்.
ஓ,
நான் ஒரு இடத்துல ஹாஸ்பிட்டல்ல பாவிக்க இல்லை.
ஈகோட் சொல்லுது, அதாவது வந்து யாருமே மீடியாக்கு வந்து எந்த தகவலும் கொடுக்கலாம், அது ஹாஸ்பிட்டல் பாவிச்சோ பாவிக்கலுமோ தனிப்பட்ட கருத்தை கொடுக்கலாம். பட் அது கண்ட்ரடிக்டரி ஏனெண்டா, அதாவது வந்து முரண் முரண்பட்டது ஏனெண்டா, என்னோட நான் வந்து லோன் செய்து கொண்டிருக்கக்கூடிய சொல்றேன், என்னோட கான்ஸ்டிடியூஷனல் ரைட், கான்ஸ்டிடியூஷனல் சொன்னால் எங்களோட அரசியலமைப்பு உரிமைகள் கொஞ்சம் இருக்குதானே, அதுல கருத்து சுதந்திரம் இருக்குது. ஸோ அப்ப என்னோட ஈகோட்டா கான்ஸ்டிடியூஷன் பார்த்தா கான்ஸ்டிடியூஷன் தான் பெருசு. அதாலேயே சிம்பிளா ஆன்சர் கொடுத்துடலாம். மற்றது இவர் செக்ரட்டரி எங்களோட சுகாதார அமைச்சர் இருக்கிறார் தானே, சுகாதார செயலாளர், அவர் வந்து எனக்கு பனாபிடி சார் ரூம்ல சொன்னது தான் அந்த டாபிக்கை எடுத்து உங்களுக்கு எதிராக இன்கொயரி கொண்டு வர மாட்டோம், கொண்டு வந்தால் முழு பேருக்கு எதிராக எடுக்கணும். வந்து இருபத்தஞ்சு doctor Sathi, P D Sathyamoorthy, Aadhavan doctor எல்லாருமே வந்து மீடியா வந்திருக்காங்க. அப்ப அப்ப நம்ம எத்தனை பேர் எத்தனை பேருக்கு ஆக்ஷன் எடுக்கும்? ஸோ அதுல ஒரு கம்யூனிட்டி
அதுல ஏழு தசம் ரெண்டு இருக்குல்ல, ஏழு தசம் ரெண்டு தான் இவர் மென்ஷன் பண்ணியிருக்கார். ஏழு தசம் மூன்று கணக்க விஷயம் கொடுக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒருவர் தான் எனக்கு சொன்னவர்.
அப்ப பிரச்சனை இல்லை, அப்ப நல்ல ரொம்ப நல்ல விஷயம். ஓகே ஓகே, நல்ல விஷயம். சரி, ஓகே. அடுத்த முறை இன்கொயரி வரைக்கும், கொஞ்சம் முறை இன்கொயரி வரைக்கும் பாருங்க. இதெல்லாம் கண் துடைப்பு தானே, எனக்கு தெரியாது. நான் எஸ்எல்எம் அது பிரச்சனை இல்லை, அதை விடுவோம் அந்த டாபிக். அடுத்தால் வேற ஏதாவது கேட்க போறீங்களா அண்ணன்?
வணக்கம் டாக்டர். என்னன்னா நீங்கள் ஏன் இப்படி வெளிப்படையா ஓப்பனா இன்னும் ஓப்பனா இருக்கு?